அமைச்சரவையில் ஒரு புது அமெண்ட்மெண்ட் பில்லு எடுத்துட்டு வந்திருக்காங்க. 30 நாள் ஜெயிலில் இருந்தாங்கன்னா அந்த மினிஸ்டர் சிஎம் உடைய பதவி வந்து பறிக்கப்படும்.
ஒரு நாடு நல்லரசாக இருக்க வேண்டும் என்று பேசாமல் வல்லரசாக இருக்க வேண்டும் என்று சொல்வதன் மூலமாக ஆதிக்கத்தை, ஆயுத கலாச்சாரத்தை, போர்களை திணிக்கிறதை தான் வந்து ஒரு சிறந்த அரசு என்று புரிந்து கொள்வதற்கான ஒரு மனப்பயிற்சியை மறைமுகமாக அளிக்கிறார்களோ என்கிற சந்தேகமாக இருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து முதலமைச்சராக, டெல்லி முதலமைச்சராக இருக்கிற போதே பாஜக வளர்ச்சிக்கு இடையூறா இருக்கிறாரு. அவர் மேல என்ன செய்யலாம்? கொரோனா காலத்துல வந்து அவர் என்ன செஞ்சாரு? ஆஃபர் கொடுத்தாரு நிறைய. விசாரணை கைதியாக இருக்கிற போதே அவங்கள வந்து சிறையில இருக்கிற போதே 30 நாள்ல பதவி நீக்கம் செய்யணுங்கிறது. அப்ப நீங்க வந்து ஏற்கனவே amithsha வந்து குஜராத்தில் வந்து போலி என்கவுண்டர் வழக்குல, ஷராபுதீன் வழக்குல 3 மாசம் சிறையில் இருந்திருக்கிறாரு. அவர் மந்திரியா இருப்பதற்கான அருகதை அவருக்கு இருக்கிறதா? வாக்காளர் திருத்தம் என்கிற பெயர்ல, SIR என்கிற பெயர்ல பல பேரை வந்து வாக்காளர்களை வந்து நீக்கியது சேர்த்ததுங்கிற மோசடியில தான் இவங்க அதிகாரம் நின்று கொண்டிருக்கிறது. 65 லட்சம் வாக்காளர்களை வெளியேற்றியதன் மூலமாக புதிய தேர்தலை சந்திக்கணும்னா அந்த 65 லட்சம் வாக்காளர்கள் வாக்களித்ததன் மூலமாக இருக்கிற MP பதவியை நீ எப்படி அனுபவிக்கலாம்? அமைச்சர் பதவியை நீ எப்படி அனுபவிக்கலாம்? அதன் மூலமாக கிடைக்கிற அதிகாரத்தில் நீ எப்படி நீடிக்கலாங்கிறதுக்கு ஜனநாயகத்தில் ஏதாவது விடை இருக்கிறதா?
rahul gandhi பேரணி போறாரு, இந்தியா முழுவதும் இந்த விஷயங்கள் வந்து பத்தி எரியுது. இந்த டைம்ல இது மாதிரி எடுத்துட்டு வந்து விட்டுருக்காங்க. இப்போ எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும் சார்.
எப்பொழுதுமே அவர்கள் திசை திருப்புவதற்கான ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க கொரோனா பேரிடர் காலத்துல வந்து பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பல பேருக்கு வந்து வாக்குரிமை இல்லாம போயிருச்சுன்னு இப்ப பேசுறோம். அது மாதிரி என்ன பண்ணா குடியுரிமை ரத்தும் தான். திடீர்னு எந்த பிரச்சனைகளையுமே திசை திருப்புவதற்கு இன்னொரு பிரச்சனையை அவர்கள் உருவாக்கி கொண்டே இருப்பார்கள், நம்மளை திசை திருப்பி கொண்டே இருப்பார்கள். குடியுரிமை திருத்த மசோதா, ஒளிப்பதிவு திருத்த மசோதா, வேளாண்மை திருத்த மசோதா, இந்த திருத்த மசோதான்னு ஒண்ணு கொண்டு வராங்க இல்லையா, அது எதுவுமே திருத்த மசோதா கிடையாது. ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கிற உரிமைகளை இழக்கிற வருத்த மசோதா தான் எல்லாமே. பாஜக ஆளவே முடியாத மாநிலங்களிலே மக்களினுடைய பேராதரவு பெற்ற ஒரு ஆட்சியின் மீது, அந்த ஆட்சியினுடைய தலைவர்கள் மீது, இப்ப ஸ்டாலின் இருக்கிறார்னா அல்லது மம்தா பானர்ஜி இருக்கிறாங்கன்னா அந்த முதலமைச்சர்கள் மீது வழக்கு போட்டு சிறை வைத்து அவர்களுடைய முதல்வர் பதவியிலிருந்து அவர்களை இறக்குவதன் மூலமாக அந்த கட்சிக்குள்ள ஒரு சீர்குலைவை உருவாக்குவார்கள்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமைச்சரவையில் ஒரு புது அமெண்ட்மெண்ட் பில்லு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க சார். 30 நாள் ஜெயிலில் இருந்தாங்கன்னா அந்த மினிஸ்டர் சிஎம் உடைய பதவி வந்து பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து ஒரு ஊழலுக்கு எதிரான மற்றும் பண மோசடி செய்கிற அமைச்சர்கள் சிஎம்களுக்கு எதிரான சட்டம், நாடு வல்லரசாக போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்ல சார் இதை?
அதாவது ஒரு நாடு நல்லரசாக இருக்க வேண்டும் என்று பேசாமல் வல்லரசாக இருக்க வேண்டும் என்று சொல்வதன் மூலமாக ஆதிக்கத்தை, ஆயுத கலாச்சாரத்தை, போர்களை திணிக்கிறதை தான் வந்து ஒரு சிறந்த அரசு என்று புரிந்து கொள்வதற்கான ஒரு மனப்பயிற்சியை மறைமுகமாக அளிக்கிறார்களோ என்கிற சந்தேகமாக இருக்கிறது.
இல்லை சார், நீங்கள் தப்பு பண்ணால் ஜெயிலுக்கு போக போகிறீங்க, அவ்வளோதானே.
அதாங்க, ஒருத்தரை முதல் கட்டமாக விசாரணை கைதி என்கிற இடத்திலே இருக்கிற போதே பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றால் ஜட்ஜ்மெண்ட் வரைக்கும் காத்திருக்க அவசியம் இல்லை.
ஒருத்தர் மேல வழக்கு போடணும். அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து முதலமைச்சராக, டெல்லி முதலமைச்சராக இருக்கிற போதே பாஜக வளர்ச்சிக்கு இடையூறா இருக்கிறாரு, அவர் மேல என்ன செய்யலாம்? கொரோனா காலத்துல வந்து அவர் என்ன செஞ்சாரு? ஆஃபர் கொடுத்தாரு நிறையா. எது மதுபான கொள்கையில ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படிங்கிற ஒரு ஆஃபரை வந்து அவர் கொடுத்தாரு. அதில் வந்து உரிய விலையை வந்து அவர் கொடுக்கல, அரசுக்கு வந்து நட்டம் ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு வழக்கு பதிவு செய்கிறாங்க. இந்த வழக்கு நீதிமன்றத்திலே நிற்குமா, அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வருமா, எதிர்த்தரப்புக்கு சாதகமாக தீர்ப்பு வருமா என்று தெரியாத பட்சத்தில் அமலாக்கத்துறைக்கு இருக்கக்கூடிய வானளாவிய அதிகாரத்தில் விசாரணை நிலையிலேயே சிறையில போட்டுறாங்க. விசாரணை கைதியாக இருக்கிற போதே அவங்கள வந்து சிறையில் இருக்கிற போதே 30 நாள்ல பதவி நீக்கம் செய்யணுங்கிறது. அப்ப நீங்க வந்து ஏற்கனவே amithsha வந்து குஜராத்தில் வந்து போலி என்கவுண்டர் வழக்கில், ஷராபுதீன் வழக்கில் 3 மாசம் சிறையில் இருந்திருக்கிறாரு. அவர் மந்திரியா இருப்பதற்கான அருகதை அவருக்கு இருக்கிறதான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அப்போ குற்ற பின்னணி இல்லாதவர்கள் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள், அமைச்சர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பில்கிஸ் பானுவை வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்வதற்கு காரணமாக இருந்தவர் தேர்தல் அரசியலில் போட்டியிட முடிகிறது இந்த நாட்டில். கொடிய சமூக குற்றங்களை செய்தவர்கள், கொலைக்கு பின்னணியா இருந்தவன், இனக்கலவரத்தை தூண்டியவர்கள் இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சராக கூட வர முடிகிறது. அப்ப அங்கெல்லாம் தடுக்காம குற்ற பின்னணி இருப்பவர்கள் போட்டியிடவே முடியாது என்கிற நிலைமையெல்லாம் அங்கெல்லாம் உருவாக்காம விசாரணை நிலையிலேயே எதிர்கட்சிக்காரனை பூரா காலி பண்ணலாம். இப்ப என்னன்னா, ஸ்டாலின் அவர்கள் மீது ஒரு அமலாக்கத்துறையினுடைய ஒரு வழக்கை பதிவு செய்கிறது. அவர் விசாரணை கைதியாக 30 நாள் இருக்கும்போது அவர் பதவி போய்விட்டது. அவர் முதலமைச்சராக ஆவதற்கு அவர் வந்து எமர்ஜென்சி காலத்திலிருந்து 50 ஆண்டு கால அரசியலை செய்துதான் இந்த இடத்துக்கு வந்திருப்பாரு. அவருடைய 50 ஆண்டு கால அரசியலை 30 நாள் விசாரணை நிலையிலேயே முடித்து வைப்பதன் மூலமாக அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு சூனியத்தை உண்டாக்கலாம். பினராயி விஜயன் மேல ஒரு வழக்கு போடலாம். போட்டு அவரை வந்து அந்த தங்கள் பாஜக ஆள முடியாத மாநிலங்களிலே இந்த வழக்கு பதிவு செய்வதன் மூலமாக ஏற்கனவே அமலாக்கத்துறையா இருக்கட்டும், வருமான வரித்துறையா இருக்கட்டும், எல்லாமே விசாரணை அமைப்பு எதிர்கட்சிக்காரன் வீட்டுக்கு மட்டும்தான் போகுது.
இப்போ இந்த புது பில்லுக்கான தேவை என்ன சார் வருது? இடியை போட்டு அடி அடி நடிக்குது உச்சநீதிமன்றம். நீ எந்த கேஸ் ஏற்றாலுமே ஒழுங்காக முடிக்க மாட்டேன்ற. இப்போ இடியை ஏவ விட்டு செய்த வேலைகள் எல்லாமே ஃபெயிலியராக முடியுது. நம்ம எக்ஸ்போஸ் ஆகிட்டோன்றதுனால புதுசான ஒரு ரூட்டில் வராங்க. அப்படி புரிஞ்சுக்கலாமா சார்?
அதாவது 5680 வழக்குகள் போடுகிற அமலாக்கத்துறைனா 40 வழக்குகள் தான் அது நிற்கிது கோர்ட்ல. மிச்ச வழக்குகள் எல்லாமே தள்ளுபடி செய்யப்படுகிறது. அப்ப அமலாக்கத்துறையை ஏவுவதன் மூலமாக, இப்ப நீங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஈரோடு ராமலிங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு தொழிலதிபர், கட்டுமான நிறுவனங்கள் வச்சிருக்கிறவர் 700 கோடி வரி ஏய்ப்பு செய்திருக்கிறார். அவர் யாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சம்பந்தி. அவரை பிடிச்ச உடனே எடப்பாடி என்ன பண்ணாரு, டக்குன்னு வந்து டெல்லிக்கு பிளைட்டை போட்டு amithsha முன்னாடி போய் நிபந்தனையற்ற நான் சரணடைகிறேன், நான் கூட்டணி விட்டு போனது தப்பு அப்படின்னு அவர் சொல்றார். அதனாலதான் மேலிடம் முடிவு செய்யும், முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதை நாங்கள் முடிவு செய்வோம், கூட்டணி ஆட்சி யார் என்பதை நாங்கள் முடிவு செய்வோம் amithsha சொல்றாருல.
நீங்க குட்கா பாஸ்கர் மேல 250 கோடி வழக்கு இருக்கிறது, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு இருக்கிறது, இவர் மேல மட்டும் இல்ல வேலுமணி மேல இருக்கிறது, அவர் மேல வழக்கு இருக்கிறது, ஒவ்வொருத்தர் மேலையுமே வழக்கு இருக்கிறது. ஆனா வேலுமணி சிறைக்கு போனாரா, செந்தில் பாலாஜி போனாரா? அதுலயும் அதிமுக காலத்துல போடப்பட்ட பழைய வழக்குகளை, டிரைவர் கண்டக்டருக்கு போஸ்டிங் போடும்போது காசு வாங்கிட்டாருங்கிறது மாதிரி பழைய வழக்குகளை, பொன்முடிக்கு பழைய எல்லாமே பழைய வழக்குகளை, முடித்து வைக்கப்பட்ட வழக்குகளை, நீதிமன்றம் வந்து தள்ளுபடி செய்த வழக்குகளை எல்லாம் மறுபடியும் தோண்டி எடுத்து மறுபடியும் வழக்காக்கி உயிர் உண்டாக்கி மறுபடியும் போய் அவங்கள சிறையில வைக்கணும்னு இவங்க துடிக்கிறாங்க. அப்ப அவளா
ஐ பெரியசாமிகளாம் அதை தான் சார் பண்ணிட்டு இருக்காங்க.
அதே தாங்க. அப்ப எதிர்கட்சிக்காரர்கள் வீட்டுக்கு மட்டுமே போகிற அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை என்று சொல்வதெல்லாம் ஏற்கனவே விசாரணை முறை தப்பா இருக்கு. விசாரணை நிலையிலேயே நீ பதவியை விட்டு விலகிரு, பதவி பறிப்பு சட்டம் என்பதன் மூலமாக விசாரணை நிலைமையிலேயே நீங்க பதவியை விட்டு இம்மிடியட்டா வெளியேறணும் என்று சொல்வதன் மூலமாக congress இல்லாத இந்தியா, கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு அப்படின்னு இவங்க ஒரு கோஷத்தை முன் வச்சாங்கல்ல, இந்த congress இல்லாத இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தை நோக்கி இந்த பதவி பறிப்பு சட்டம் ஏன் இந்த நேரத்தில் வருதுன்னா, அதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. வாக்காளர் திருத்தம் என்கிற பெயர்ல, SIR என்கிற பெயர்ல பல பேரை வந்து வாக்காளர்களை வந்து நீக்கியது சேர்த்ததுங்கிற மோசடியில தான் இவங்க அதிகாரம் நின்று கொண்டிருக்கிறது. 65 லட்சம் வாக்காளர்களை வெளியேற்றியதன் மூலமாக புதிய தேர்தலை சந்திக்கணும்னா அந்த 65 லட்சம் வாக்காளர்கள் வாக்களித்ததன் மூலமாக இருக்கிற எம்பி பதவியை நீ எப்படி அனுபவிக்கலாம், அமைச்சர் பதவியை நீ எப்படி அனுபவிக்கலாம், அதன் மூலமாக கிடைக்கிற அதிகாரத்தில் நீ எப்படி நீடிக்கலாங்கிறதுக்கு ஜனநாயகத்தில் ஏதாவது விடை இருக்கிறதா? ஒரு விடை இல்லை. அப்ப அந்த ஏரியால rahul gandhi வந்து ஆய்வு செய்து அதை பிடிச்சிட்டாரு. இனி தேர்தல் ஆணையத்தின் மூலமாக தில்லுமுள்ளு செய்ய முடியாதுங்கிறதுனால குற்றத்தின், அதாவது எல்லாருமே குற்றவாளி, பாஜகவிலே அல்லாத ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவருமே குற்றம் செஞ்சிருக்கிறாங்க, ஊழல் செஞ்சிருக்கிறாங்க என்று சொல்லுவதப்ப நீ என்ன நடக்கும்னா, ஒரு செய்தி வந்து பரபரப்பு செய்தியாக ஃபிளாஷ் நியூஸாக இருக்கும்போது திடீர்னு ஒரு அமைச்சர் வீட்டில் ரைடு, ஐ பெரியசாமி வீட்டில் ரைடு என்று சொல்லும்போது பரபரப்பு நியூஸ் ஆகும். அதற்கு அந்த வழக்குக்கு எந்த முகாந்திரம் இல்லை என்று அவர் விடுவிக்கப்பட்டார்னு வச்சுக்கோங்க, பெட்டி செய்தி ஆயிரும்.
இந்த ஆகாஷ் பாஸ்கரன், ரித்தீஷ் அந்த வழக்கில் அந்த டாஸ்மாக் ஊழல்னு போட்டாங்களே சார் 1000 கோடி, அதில் இடி வந்து அவங்கள திட்டி தான் சார் அனுப்பிச்சு விட்டது. ஒன்றுமே இல்லை, இவங்களை எதுக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு.
அதாங்க கற்பனையா ஒரு விஷயத்தை வந்து இவங்க சொல்றது. போற போக்கில் என்ன சொல்றதுன்னா, நான் அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டேன், நான் வெளில போகும்போது ஒரு செக்யூரிட்டி எனக்கு வந்து ஒரு சல்யூட் போனாரு, அவருக்கு ஒரு 10 ரூபா கொடுத்தேன், அது ஒரு முக்கியமான ஒரு மோசடி, அது அவர் 10 ரூபா மோசடி செஞ்சிருக்கிறாங்க. அப்படித்தான் பாட்டில் வாங்குறதுக்கு கடையை பூட்டும் போது ஒருத்தர் கையை விட்டாரு, விடும் போது 10 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாரு. இதை இப்படி ஒரு கதையை இவங்க சொல்லி,
சார் அதுக்கு அதெல்லாம் இல்லை சார், அது உண்மைதான் சார். பாட்டிலுக்கு மேலே 10 ரூபா வாங்குறது உண்மைதான். பட் ஆகாஷ் பாஸ்கரன் போட்ட கேஸில் வந்து அது சரியாக அவனுக்கு போடல, அவ்வளோ
இல்லைங்க நான் கேட்கறது என்னன்னா, இருங்கங்க, அதுக்கு ஆதாரம் வேணும்ல. நீங்க 10 ரூபா பாட்டிலுக்கு மேல 10 ரூபா கொடுத்ததை எப்படி டாக்குமெண்ட் பண்ணுவீங்க?
சார். எல்லா வீடியோஸ்லாம் நிறைய இருக்குது சார். அதெல்லாம்
இல்லைங்க, அது எப்படி டாக்குமெண்ட் பண்ணுவீங்க?
சரி, இது வந்து நான் என்ன கேட்கிறேன்னா, அதுல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, பல பேர் பேசும்போது திமுக ஆட்சியில குடியில் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா அண்ணா திமுக ஆட்சியில டாஸ்மார்க் மூடி வச்சிருந்தீங்களா நீங்களா? என்ன கேட்கிறேன், போன ஆட்சியிலையும் டாஸ்மார்க் இருந்துச்சு, இந்த ஆட்சியிலையும் இருக்கு. போன ஆட்சியிலையும் முறைகேடு நடந்துச்சு, இந்த ஆட்சியிலையும் இருக்கு. அப்படி பேசுறதுக்கு ஆள் இல்லை. திடீர்னு வந்து புத்தர்களாக மாறி திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்காக பல பேர் புதுசு புதுசாக முளைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அது வழக்கு மன்றத்தில் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படணுமே. எந்த குற்றமா இருந்தாலும் போற போக்கில் ஒரு புரணி மாதிரி பேசிட்டு போறாங்களே.
இப்போ அந்த 30 நாள் யாரோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியா சார், இப்போ இந்தியா கூட்டணின்றது மீண்டும் ஒரு பூமாயி ஒரு லைம் லைட்டுக்கு வந்துருக்குது. rahul gandhi பேரணி போகிறாரு, இந்தியா முழுவதும் இந்த விஷயங்கள் வந்து பத்தி எரியுது. இந்த டைமில் இது மாதிரி எடுத்துகிட்டு வந்து விட்டுருக்காங்க. இப்போ எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்குது சார். இப்போ நம்ம எதனா பண்ணால் 30 நாள் உள்ளே வச்சாலே நம்மளை வந்து இது பண்ணுறோம்னா அது பல சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு எடுத்துகிட்டு போவோம். பாஜக எதிர்ப்பாலேயே அது மட்டுப்படுத்துமா சார் இந்த பில்லு?
இல்லை, எப்பொழுதுமே அவர்கள் திசை திருப்புவதற்கான ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் கொரோனா பேரிடர் காலத்தில் வந்து நீங்கள் வந்து பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பல பேருக்கு வந்து வாக்குரிமை இல்லாமல் போயிருச்சுன்னு இப்போ பேசுகிறோம்ல, அது மாதிரி என்ன பண்ண குடியுரிமை ரத்தும் திடீர்னு. எந்த பிரச்சனைகளையுமே திசை திருப்புவதற்கு இன்னொரு பிரச்சனையை அவர்கள் உருவாக்கி கொண்டே இருப்பார்கள், நம்மளை திசை திருப்பி கொண்டே இருப்பார்கள். இந்த வாக்காளர் தீவிர திருத்தம், அதாவது குடியுரிமை திருத்த மசோதா, ஒளிப்பதிவு திருத்த மசோதா, வேளாண்மை திருத்த மசோதா, இந்த திருத்த மசோதான்னு ஒன்று கொண்டு வராங்க இல்லையா, அது எதுவுமே திருத்த மசோதா கிடையாது. ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கிற உரிமைகளை இழக்கிற வருத்த மசோதா தான் எல்லாமே. வருத்தத்தை உருவாக்கக்கூடிய, உரிமை இழப்பை உருவாக்கக்கூடிய இடத்துக்கு புதிதாக சட்ட திருத்தம்ங்கிற பேர்ல அவர்களுடைய இலக்கு என்னன்னா, அம்பேத்கர் எழுதிய அரசியல் சாசனத்தை நீர்த்து போக செய்ய வேண்டும், இல்லாமல் செய்ய வேண்டும். அதுதான் அவங்களுடைய உண்மையான இலக்கு. அதுதான் எல்லாருக்குமான உரிமையை, சமத்துவத்தை நிலைநாட்டி கொண்டிருக்கிறது. அதை இல்லாமல் செய்வதற்கு அவர்கள் புதிது புதிதாக கை வைக்கிறாங்க. அதற்கான மெஜாரிட்டி இந்த முறை அவர்களுக்கு அமையவில்லை. அமைந்திருந்தால் இந்தியா ஒரு ஜனநாயக நாடாகவே நீடித்திருக்கார். பாஜக ஆளவே முடியாத மாநிலங்களிலே மம்தா பானர்ஜி இருக்கிற மாநிலமாக இருக்கலாம், தமிழ்நாடு போன்ற மாநிலமாக இருக்கலாம், கேரளா போன்ற மாநிலமாக இருக்கலாம், அங்கு இருக்கக்கூடிய மக்களினுடைய பேராதரவு பெற்ற ஒரு ஆட்சியின் மீது, அந்த ஆட்சியினுடைய தலைவர்கள் மீது, இப்ப ஸ்டாலின் இருக்கிறார்னா அல்லது மம்தா பானர்ஜி இருக்கிறாங்கன்னா அந்த முதலமைச்சர்கள் மீது வழக்கு போட்டு சிறை வைத்து அவர்களுடைய முதல்வர் பதவியிலிருந்து அவர்களை இறக்குவதன் மூலமாக அந்த கட்சிக்குள்ள ஒரு சீர்குலைவை உருவாக்குவார்கள். இப்ப நீங்க என்ன ஆகும், ஒரு பேச்சுக்காக சொல்றேன், தமிழ்நாட்டில் ஸ்டாலினை வந்து சிறைப்பிடித்தார்கள், ஒரு பொய் வழக்கு போட்டு ஏதோ ஒரு வழக்கு போட்டு சிறைப்பிடித்து பதவி இழக்க வைத்தார்கள்னா அடுத்து இந்த கட்சி என்ன ஆகும், அடுத்த கட்ட தலைவரை நோக்கி அது நகரும். அதுல பிளவு அரசியல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா? ஓபிஎஸ் அணி இபிஎஸ் அணி மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா? மம்தா பானர்ஜியை வீழ்த்துவதற்கு அங்கே ஏதாவது அணி இருக்கிறதா என்பதுல ஒட்டுமொத்த இந்தியாவிலே இனி மாநில கட்சிகளே இருக்கக்கூடாது, பாஜக எதிர்ப்பு அரசியலே இருக்கக்கூடாது என்பதை நோக்கிய பயணம்தான் இந்த பதவி பறிப்பு சட்டம்.
அறநிலையத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நிற்கிறோமா? நன்றி சார்.